ம், எப்படி பார்த்தாலும் யோசனை சரியா வர மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? அண்ணன் வீட்டுக்குள்ள ஒரு பத்து நாளாவது தங்கிக்கிட்டு போனாதான் நல்லா இருக்கும். ம், ஐயோ மூளையை போட்டு குழப்ப வேண்டியதா இருக்கு. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சா அப்ப நல்லா இருக்கும். என்ன என்ன என்ன? ஆ, ஆ, இது ஆடி மாசம் தானே, புருஷன் பொண்டாட்டியை ஒண்ணு சேர்த்து வைக்க மாட்டாங்கல்ல, பிரிச்சு தானே வைப்பாங்க. இதையே ஒரு காரணமா சொல்லி ஆடி மாசம் புள்ள இங்கேயும் ஆத்தா வீட்லயே கழிச்சிட வேண்டியதே. அக்கா எக்கா காக்கா காக்கான்னு கத்துற மாதிரி வந்துட்டா காலையிலே எக்கா எக்கான்னு கிட்டு. என்னத்துக்கு வந்திருக்கான்னு தெரியலையே இவன். சொல்லு வசந்தி, என்ன வேணும்? என்ன தங்கமயில, உன் மாமி வீட்டுக்கு போய் குடுத்துற நடத்துற மாதிரி உனக்கு ஐடியா இல்ல போல இருக்கு. வாரத்துல எல்லா நாளும் இங்கேயே தான் கிடக்குற. ஆ, இந்தா நான் முந்தா நேத்து தானே போனேன், அப்புறம் என்ன நான் என்னமோ எப்பவும் இங்கேயே இருக்கிற மாதிரி சொல்றேன். முந்தா நேத்து போனேன், அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு போனேன், இப்ப மறுபடியும் வந்திருக்க. உன் வாழ்க்கை தாண்டி கொடுத்து வச்ச வாழ்க்கை. என்னத்துக்கு கவலை? எங்கேயும் கவலை கிடையாது. ஒரு வேலை வெட்டிக்கு போறியா இல்ல ஒரு ரூபாய் இல்லன்னு எதுவும் கவலையா? நல்லா ஜாலியா ஜகஜோதியா இருக்கடி. இருந்தாலும் இருக்கலாம், உன்னைய மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ரொம்ப பொறாமையில பொங்காத. பா, வந்த வேலையை பாரு. எதுவும் என் மைனி காலையிலே ஆக்கியிருக்கான், அதை வந்து நல்லா வழிச்சு நக்கிட்டு போலாம்னு தானே வந்திருக்கேன். பா பா பா. அவ வந்தது பின்னாடியே இவளும் சுத்திக்கிட்டு வந்துட்டா பாரு.
என்ன வசந்தி, அக்கா ரெடியா இருக்கா? போலாமா?
அதே அக்கா வந்து கூப்பிட்டு பார்த்தேன், ஆளை காணோம், எங்க போயிருக்குன்னு தெரியலையே.
இந்த இங்கன ஒரு உலக்க உட்காந்துருக்கா, அந்த உலக்கைய கேட்க வேண்டியதானே, எங்க போயிருக்கனே?
ஏ ஏ ஏ யார பார்த்து உலக்கங்கிற? என்னைய பார்த்தா உலக்க மாதிரி இருக்கா இல்ல உன்னைய பார்த்தா உலக்க மாதிரி இருக்கா? உன்னைய பார்த்தா குந்தாணி மாதிரி இருக்கு, இவளை பார்த்தா இடிக்கிற குத்துக்கல் மாதிரி இருக்கு.
ஆ, இவ அப்படியே சிம்மர நேட்டை சிலுத்துக்கிட்டு நிக்கிறா. எங்களை பார்த்து இவ சொல்றா, டவுன் பஸ் போயிடும், சீக்கிரம் கூப்பிடு.
பஸ் போயிடுமா? இதே எங்கடி கிளம்புறீங்க? விட்டு மைனி ஒரு நாளா வீட்ல இருக்க விட மாட்டேங்க. இருங்க இருங்க, இன்னைக்கு என் அப்பா கிட்டயும் ஆத்தா கிட்டயும் சொல்லி கொடுத்து உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
சொல்லு, தாராளமா சொல்லி கொடு. எங்களுக்கு என்ன கவலை? நீ எதுக்கடி இருக்கிற வீட்டுல? வீட்டு வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டியதானே?
நான் வீட்டுக்கு வந்த கெஸ்ட், நான் வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்.
வருஷத்துக்கு ஒருக்கா வந்தாதான் கெஸ்ட். வாரத்துல ஏழு நாள் வந்தா அதுக்கு பேரு ஓசி சோறுன்னு அர்த்தம்.
அவ கிடக்கிற விடு நெட்ட, அவகிட்ட பேசி எதுக்கு எனர்ஜியை வேஸ்ட் பண்ற? இவ்வளவு எங்க போறாளோன்னு தெரியலையே. இவ்வளவு மைனியை கூப்பிடுற வாட்டத்தை பார்த்தா அவ அவளும் ஐயாயிரம் பத்தாயிரம்னு பணம் வச்சிருக்காளோ போல இருக்கு. அப்ப நம்ம மைனிக்கிட்டயும் பணம் இருக்குமா? ஆ, அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதே. நெட்ட நெட்ட, எங்க வெளியே போறீங்களா? என்ன எதுக்கு இவ்வளவு அக்கறையா கேக்குற? ஆமா, எங்க போறீங்க? நானும் வரட்டுமா? நான் வீட்டுல சும்மா தானே இருக்கேன். என்னையும் சித்த எங்கேயாவது கூப்பிட்டுட்டு போங்களேன். நீங்களாவது பரவாயில்ல, ஃப்ரெண்டு வச்சு ஜாலியா இருக்கீங்க. எங்க போனாலும் ஒன்னா போறீங்க வரீங்க வாங்குறீங்க சாப்பிடுறீங்க. எனக்கெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க ஆளே இல்லை தெரியுமா? என் மாமியா வீட்டுக்கு போனாலும் பிள்ளையார பிடிச்சி வச்ச மாதிரி நான் பாட்டுக்கு சவனையன்னு சவுத்து பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பேன். அங்க பேச்சு தறிக்க கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அதான் சரி அங்க என்னத்துக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு கிடக்கணுமேனு சொல்லிட்டுதான் அப்பப்ப நான் என் ஆத்தா வீட்டுக்கு வந்துருவேன். இங்க வந்தா எல்லாருக்கிட்டையும் கலரா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்போம்ல. என்னையும் உங்க கூட சேர்த்துக்கங்களாடி, நானும் வரேனே.
உன்னை எங்க கூட சேர்க்கணுமா? உன்னைய சேர்த்தா நாங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கிறது பொறுக்காத நீ மூணு பேரையும் மூணு மூளைக்கு திருப்பி விட்டுருவிய.
நெட்ட பாவண்டி அவ. சரி பரவாயில்ல விடு.
ஆனா ஒண்ணு, நீ எங்க கூட வரணும்னா நாங்க இன்னைக்கு என்ன சொன்னாலும் அதை நீ கேட்கணும், சரியா? அப்படி என்ன சொல்லிட போறீங்க? இந்த தலைகீழ நிக்கணும்னாலும் சரி நிக்கிறேன். எனக்கு என் மைனிக்காரி பணம் வச்சிருக்காளா, என்ன செலவு பண்றா ஏது பண்றான்னு பார்க்கணும், அதுதான் முக்கியம்.
என்ன வசந்தி, அப்ப சேர்த்துக்கலாமுங்கிற?
சேர்த்துடுவாங்கிறேன். அடியே, யாரை சேர்க்க போறீங்க? என்னத்தை சேர்க்க போறீங்க? புள்ளிவளை எதுவும் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்க போறீங்களா? காலையில இருந்து கிளம்பி கிளம்பு குச்சி வச்சு குத்துற மாதிரி எதுக்கு என்னை குத்திக்கிட்டு கிடந்தீங்க? எங்க போறோம்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்கடி போறோம்? இந்த எக்கா போற இடம் வர விடம்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு நமக்கு எல்லாம் இந்த உன் நாத்தனாகாரி தங்கமயிலுதே, சரியா? அவ பாத்துக்குவா. என்னத்தை பாத்துக்கணும்? அதான் நான் சொன்னோம்ல, இன்னைக்கு ஃபுல்லா நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும், அப்பதான் உன்னைய கூட கூப்பிட்டுட்டு போவோம். அப்படி என்ன சொல்ல போறீங்க? ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்களேன், அப்படி என்னன்னு பாக்கும்.
நாங்க என்ன சொல்ல போறோம்? இங்க இருந்து போகையில பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்துக்கணும். அப்புறம் அங்க போய் டீ கீ வாங்கி தரணும். அப்புறம் பண்ணு வாங்கி தரணும். அப்புறம் கடையில பிரியாணி பரோட்டா நாங்க எது கேட்குறோமோ அது எல்லாத்தையும் வாங்கி தரணும்.
இடி அது மட்டும் போதுமா? நம்மள ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள எப்படி ஷேர் பண்ணிக்குவோம்? உனக்கு காசு இல்லைன்னா நான் கொடுப்பேன், எனக்கு காசு இல்லைன்னா நீ கொடுப்ப. இன்னைக்குன்னு பார்த்தா நம்ம மூணு பேருக்கிட்டயும் காசு இல்ல. அப்ப நமக்கு பதிலா யாரு கொடுக்கணும்? வேற யாரு? என் நாத்தனாரு தங்கம் தான். என் மாமனாரும் மாமியாரும் தங்கம்னு சும்மாவா பேர் வச்சாங்க? தங்கத்துல என் தங்கம் தேடி எடுத்த தங்கம். என்ன தங்கம்? ஐயோ, என்னடா நடக்குது இங்க? நாம ஒரு பிளான போட்டா அது ஒண்ணா போகுதே. இவ்வளவு கிட்ட இருக்கிறத நாம சுரண்டலாம்னு பார்த்தா நம்மள மொத்தமா இவ்வளவு சுரண்டிடுவாள் ஒளியே. அங்க என் புருஷன் சம்பாரிச்சு கொடுத்ததெல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டு தான் இங்க வந்தேன். இங்க இவ்வளவு என்ன நம்மளையே சுருட்டி ஆட்டையை போட்டுருவாளோ போல இருக்கு. இல்ல இல்ல, இவ்வளவு கூட போகவே கூடாது. அப்படிதே போயிட்டோம், சோழி முடிஞ்சது. ஆமா ஆமா
அம்மா என்னாச்சு? லிஸ்ட் ரொம்ப பெருசா போனதோ இதுவும் படபடபடன்னு வந்துருச்சா?
ஆமா நெட்ட. இல்ல இல்ல, லிஸ்ட பத்தெல்லாம் படபடன்னு வரல. ஆம், என்னன்னு தெரியல நெட்ட. இப்பெல்லாம் எங்கேயும் போகணும்னு நினைச்சாலே ஒரே வாந்தி வாந்தியா வருது, மயக்க மயக்கமா வருது. வாந்தி வாந்தியா வருது, மயக்க மயக்கமா வருதா? ஏண்டி எதுவும் நாலாவது பிள்ளைக்கு கிழக்கு எதுவும் ஏடு கிளப்பிட்டியா? அப்படித்தானே நினைக்கிறேன். சரி, ஆடி மாசமா இருக்கே, நம்ம புருஷன் கூட சேர்ந்து இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஆத்தா வீட்டுக்கு வந்தேன். ஆனா இங்க வந்தேன், ஐயே என்ன இது இப்படி ஒரு நிலைமை? மைனி நீங்க போயிட்டு வாங்க மைனி, சோறெல்லாம் ரெடியா தானே இருக்கு. நம்ம சாம சாப்பிட்டுட்டு வீட்லயே பத்திரமா இருக்கோம். ஏன் தங்க வரணும்னு ஆசைப்பட்டேன், நாங்க இருக்கோம் இல்லையா, நாங்க பாத்துக்க மாட்டோம் உன்னை, அப்படியே சும்மா விட்டு போடுவோம். பாத்தங்க அப்படி ஜாலியா போயிட்டு வரல. ஆடி தள்ளுபடி ஆஃபர் போட்டிருக்காங்களா, வா போய் பார்த்துட்டு வரலாம். ஒரு சேலை எடுத்தா மூணு சேலை பிரியம் தங்கம். என்ன மைனி, ஒண்ணு எடுத்தா மூணு பிரியா? அத முன்னாடியே சொல்லிருக்க கூடாது. இந்த இந்த இப்பவே இப்பவே வரேன், இப்பவே வரேன். கிளம்பு கிளம்பு, எல்லாரும் கிளம்பு, எல்லாரும் கிளம்பு போலாம். மைனி இன்னைக்கு எல்லா செலவும் நீ தான் மைனி. இன்னைக்கு தான் நாத்தனார் மேல நீ எம்புட்டு பிரியா வச்சிருக்கங்கிறதே நான் பார்க்க போறேன். ஏ நெட்டா, வசந்தி வாங்கடி, மத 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 மதன்னு நிப்பாளுவே. நம்ம போறதுக்குள்ள ஆப்பர் காலி ஆயிட போகுது.
அட அவிஞ்ச முஞ்ச அனகொண்டா, சி அல்பத்தனமா ஆடி ஆப்பருக்கு அலையிற பத்தியா? போடி போ, இன்னைக்கு உன் தலையில நாங்க இடிய தூக்கி போடல, என் பேரு நெட்ட கிடையாதுடி.
என்னக்கா ரொம்ப வீராப்பா போறா உன் நாத்தனாகரி? போகட்டுமே, இன்னைக்கு அவளை கொண்டு போய் ஆடி ஆப்பர்ல எங்கேயாவது அஞ்சுக்கா பத்துக்கா வித்துட்டு வரனா இல்லையான்னு பாரு. அவளை நாம விற்க போறோமா இல்ல அவ நம்மள விற்க போறலான்னு இனிமே தான் தெரியும்.
சீக்கிரம் வாக்கா. நேத்து அந்த கீதா போய் ஆடி ஆஃபர்ல புடவை எடுத்துக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு நின்னா தெரியுமா? அவ எடுத்த கடையில வெறும் லட்டு பாக்ஸ் தான் தாரானுவலாம். அதுக்கு பக்கத்து கடையில தான் நாலாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்தா சில்லுவர் அண்ணன் கூட தாராங்களாம்.
என்னடி சொல்ற, சில்வர் அண்ணன் கூடயா? சரி சரி வா வா, என் வீட்லயும் துணி துவைக்க தண்ணி மூட்டை வைக்க கூட இல்ல, போய் வாங்கிட்டு வரலாம். ஏக்க அப்ப பணம் நிறைய வச்சிருக்க போல, நாலாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்தா அண்ணன் கூட தருவாங்க. துணி எதுவும் எடுக்கல, அண்ணன் கூடய மட்டும் தாங்கன்னு சொன்னா தர மாட்டாங்களா? சீனு காரி துப்பி வெளியே அனுப்பிடுவாங்க. பரவாயில்லையாக்கா? <laughs> நான் சும்மா சொல்லண்டி. சரி ஒரு ரெண்டு சேலை எடுத்துக்கிட்டு அந்த புள்ளைகளுக்கு அப்படியே எதுவும் துணிமணி எடுத்துக்கிட்டு வாரோம்.
என்ன தங்கமயிலே, ஏன் சோகமா வர? ஐயோ, உன்னால நடக்க முடியலையா? வேணும்னா நாம ஆட்டோ பிடிச்சி போலாமா?
அக்கா உன் நாத்தனார பார்த்தாலே பாவமா இருக்குக்கா. தங்கமயிலே ஒரு ஆட்டோ பிடிக்கிறமா, இருநூறு ரூபா பணம் மட்டும் கொடு. ஆ அதெல்லாம் ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம், வாங்க வீட்டுக்கு நடந்தே போலாம். என்கிட்ட ஒரு பைசா காசு கிடையாது. ஆடி தள்ளுபடியில துணி எடுத்து தாரோம்னு சொல்லி ஒருத்தையும் ஒரு கர்ச்சிப்பு கூட வாங்கல. தடியா ஏறி இறங்கி ஏறி இறங்கி குடுக்குற டீ காப்பியை மட்டும் குடிச்சிட்டு வரீங்களே, நீங்களும் நல்லா இருப்பீங்களாடி? இதுல பத்தாததுக்கு இடையில போண்டா பச்சி அது இதுன்னு வாங்கி தின்னு ரெண்டாயிரத்தை காலி பண்ணிட்டாளவ. போங்க போங்க, நேரம் நிறைய கட்டுங்க. உங்க கூட கூட்டு சேர ஆசைப்பட்ட மாதிரிங்க, அதுக்கு எனக்கு வேணும் நல்லா. என்னடி இது, டீ கடையில ஆளையே காணோம். எதுக்கு இப்ப மைனி டீ கடையில ஆள் இல்லைன்னு கவலைப்படுது? வாங்க மைனி, வீடு இந்த பக்கம் இருக்கு, வாங்குங்க. தங்கம், மைனிக்கு ரொம்ப தலைவலியா இருக்குமா, ஒரு டீ வாங்கி கூட. டீயா? அடி பாவிகளா, நீங்க டீல ஆரம்பிச்சு எதுல முடிப்பீங்கன்னு தெரியாதா என்ன? மைனி ஒத்த ரூபா இல்ல மைனி கையில. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அந்த டீ கடைக்காரன் நம்ம ஊருதான், அக்கௌண்ட்ல சொல்லி குடிச்சுக்கலாம். உன் பேரை சொல்லி எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். என்ன இன்னைக்கு இவ்வளவு நம்மள சும்மா விட மாட்டாளோ போலயே.
அம்மா முத்துப்பேச்சி வாங்க வாங்க. என்ன நம்ம கடைக்கு வந்து டீ குடிக்காம போறீங்க?
ஐயோ கடைக்கார கழனும் வாண்டடா கூப்பிடுறானே, இன்னைக்கு என்ன பண்ண போறாளோன்னு தெரியலையே. அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்ல, வீட்டுல சும்மா இருக்க போர் அடிக்குதுன்னு சொல்லி இந்த வெறும் கையை வச்சுக்கிட்டு ஓசி பஸ் நம்பிக்கிட்டு ஊரு சுத்த கிளம்பிட்டாளுவ. நல்லா ஓசிலேயே வாழ்ந்து போட்டாளுவ. என்னத்த சொல்ல, நாம தான் கிடக்குறோமே. கவர்மெண்ட்ல பஸ்ல போறது கேவரம் குறைஞ்சிரும்னு நினைச்சு தனியார்லயே போய் பழகிட்டோம்.
அம்மா என்ன சாப்பிடுறீங்க?
ஒரு டீயை நாளா போடுங்கண்ணே. ஒரு டீயை நாளா போடணுமா?
என்ன சுடி தண்ணி இருந்தா பிடிச்சி இப்ப முகர கடையில ஊத்துங்க. ஒரு டீயே நானா போடணுமா?
அவளுக்கு என்ன தெரியும், பாவம் சின்ன குழந்தைல்ல. என் வீட்லயே என் கையால டீ குடிச்சு பழகிட்டா. கடையில எப்படி டீ போடுவாங்க, ஏத்த கொடுப்பாங்கன்னு அவளுக்கு என்ன அடி தெரியும்? என்ன ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டீ.
டீ மட்டும் போதுமாமா? பச்சி போண்டா எல்லாம் சூடா இருக்கு.
ஐயா சூடா இருக்கா? இவ்வளவு ஆறி போயிருந்தாலே அஞ்சு அஞ்சு தின்னுவாளவ. சுட சுட இருக்கா?
தங்கமயிலு, பச்சை போண்டா எதுவும் சாப்பிடுறியா?
எட்ட வேணாம் வேணாம், தங்கமயிலுக்கு பிபி சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு, அவ சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் எனக்கு எப்படா வந்தது?
சரிண்ணா, இருக்கிற வரையும் எல்லாத்தையும் எடுத்து கொடு. அப்புறம் காசு எல்லாத்துக்கும் தங்கமயில கொடுத்துருவா, சரிங்களா?
அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே. என் வாயை கொடுத்து நானே என் சூத்த புண்ணாக்கிக்கிட்டேன். எதுக்குடா இவ்வளவு கூட வரணும்னு ஆசைப்பட்டேன். ஐயோ எல்லாம் போச்சு. என்ன இந்த ஆடி மாசத்துக்கு அங்கங்கேயும் தள்ளுபடி போடுறாங்களே, அந்த மாதிரி இந்த டீ,காபி போண்டா,பச்சி இதுக்கெல்லாம் தள்ளுபடி எதுவும் உண்டா?
அட அட அட, என்ன ஒரு அறிவுபூர்வமான கேள்வி தங்கமயிலு. ஆடி தள்ளுபடியில மட்டும் டீ காப்பி எல்லாம் கொடுத்துட்டானுனா ஒரு டீ வாங்கினா நாலு டீ இலவசமா கிடைக்கும், ஒரு போண்டா வாங்கினா நாலு போண்டா இலவசமா திங்கலாம்.
அந்த மாதிரி எங்கேயும் கடை இருக்கா நாளைக்கு பார்த்து போகலாம். தங்கமயிலே, இனிமே நாங்க எங்க போனாலும் உன்னையும் கூட கூப்பிட்டுட்டு போறோம். ஐயா சாமி, ஆளை விடுங்க. இனி என் அப்பன் செத்தாலும் சரி, என் ஆத்தா செத்தாலும் சரி, மத்த கடுதாசி போடுங்க. அவங்க செத்து போட்டாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இனி இந்த ஊர் பக்கம் தலை வச்சு இல்ல காலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேன் மைனி. அடியாய், என்னடி நீங்க ஒரு ஒரு ஆளும் ஒவ்வொரு வாயும் ஒவ்வொரு குண்டாஞ்சு வருதுங்கிறீங்க. பையனே, என் ஊருக்கு கடைசி பஸ் வருது, நான் போறேன்.
அடியே தங்கம், போறதா போற, ஒரே ஒரு போண்டா வாங்கி கொடுத்துரு போடி.
அடி போடி போடி போக தவள போண்டாக்கி போறது இருக்கா பாரு போண்டாக்காரி. பாத்தியாக்கா, ஓசில வாங்கி தின்னும்னா எப்படி நாத்தனாக்காரி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நிக்கிறா பாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஆடு தள்ளுபடியில துணி எடுக்கலாம்னு சொன்னீங்க, கடைசியில எங்கேயும் போகல, எதுவும் வாங்கலையே, என்னதான் சரி? ஏக்கா இன்னைக்கெல்லாம் ஒண்ணும் போகலக்கா, நாளைக்கு போய்க்கலாம். உன் நாத்தனாக்காரியை விரட்டி விடுறதுக்கு இந்த மாதிரி பண்ணோம். வந்தது ஓவரா குடைச்ச கொடுத்தாலாமே. அப்படியெல்லாம் எதுவும் இல்லடியே.
சரி வாங்க வாங்க, வந்து டீயை சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுங்க.
என்ன டீக்கு தள்ளுபடி உண்டா இல்லையா?
அட பாவிகளா, ஆடு தள்ளுபடி டீல கூடமா தருவாங்க?